வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
அதுக்கு என்னென்னவோ தேய்ச்சி கிச்சு ஸ்நானம் பண்ணாதான் உடம்பு இருக்கும். பனி மலையில பனியில பனி ஜலத்திலேயே மூழ்கி தபசு பண்றாள். கிரீஷ்ம காலம் வந்துதானா கடும் வெய்யல்ல வெறும் பத்தர், கால் வச்சா கொதிக்கும், அதுல மல்லாந்து கடந்து மல்லாந்து கடப்பலாம் தேவி. பரமேஸ்வரா வரமாட்டையா அப்படின்னு மல்லாந்து கடப்பலாம். அப்புறம் அந்த கிரீஷ்ம காலம் ஆன பிறகு மழை காலம். மழை காலத்துல உட்கார்ந்து இருந்தா கிராமத்துல இத பார்க்கலாம். செங்கல் இருக்கு இல்லையா, கடுமையான வெயில்ல கடந்த செங்கல்ல கொஞ்சம் தண்ணீர் விட்டோமானால் உடனே அதுல இருந்து ஆவி வெளியில வரும், புகை மாதிரி ஆவி வெளிவரும். காளிதாசன் வர்ணிக்கிறான், மழை காலத்துல அந்த மழை அம்பாளுடைய தலையில விழுந்து முகத்துல வழிந்து வட்சஸ்திரத்துல வந்து கீழே விழறது விழறதான் குழந்தை பாலையான அம்பாளுடைய திருமேனில இருந்து ஆவி வருதான். வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சிக்கலைன்னா சுடும்னு குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம சொல்லுவோம். இப்படி அம்பாள் தபசு தலையிலேருந்து ஆவி வருமா. இப்படி எல்லாம் பயங்கரமான தபசு பண்ணி கொண்டு அந்தந்த காலம் பூர்த்தியானதும் அந்த தபசு பூர்த்தியானதும் கொஞ்ச நாள் நிஷ்ட கலையும், அடுத்த ரித்து ஆரம்பம், நிஷ்ட கலையும். நிஷ்ட கலந்து அப்புறம் தோழிகள் உபச்சாரம் செய்வாள், தோழிகளோட பேசின்னு இருப்பாள். அந்த சமயத்துல ஒருத்தர் வர அதாஜினாஷாடதரஹா பிரகல்பவாக்கு ஜ்வலன்னிவ பிரம்மமஜேன தேஜசா விவேஷ கச்சித் ஜட்டிலஸ்தபோவனம் சரீரபத்தா பிரதமாஸ்ரமோ யதா. ஒருத்தர் வரார், சாட்டமா இருக்கார், அப்படியே தங்க காந்திக்கு சுவர்ண காந்திக்கு பொன்னார் மேனியனே என்று சொல்லும்படி அவருடைய திருமேனி. புலித்தோலை அரைக்கு சைத்து, இடுப்புல மேகலையாக ஒரு புலித்தோலை கட்டி கொண்டு ஜட்டாதரணஹா வாக்கு வேதாத்தியனம் பண்ணின வாக்கு, அதனால சுத்தமா இருக்கான் வாக்கு. ஜொலன்னிவ பிரம்மமஜேன தேஜசா. இவ்வளவையும் சொல்லிட்டு ஒரு சன்னியாசி வந்தார் அப்படின்னு சொல்லாம ஒரு பிரம்மச்சாரி வந்தார்.
சரீரபத்தா பிரதமாசிரமோ யதாகா. பிரம்மச்சரியம்ங்கிற ஒண்ணு உண்டு இல்லையா, அதுவே மூர்த்தி கரைச்சது போல வந்திருக்கிறார். இவர் பிரம்மச்சாரி. இருக்கிறதோ கன்னிகைகள், கன்னிகைகள்லையும் தலைவியா இருக்கக்கூடிய கன்னிகை தபசு பண்ணிருக்கிறாள் ஈஸ்வரனை உரிச்சு. அப்பேற்பட்ட யாரோ வந்திருக்கிறார். நம்ம தபோவனத்துக்கு யாரோ மகான் வந்திருக்கிறார். மகான்களை கௌரவிக்கணும். நம்முடைய தவ பயன் இப்பேற்பட்ட மகான் வந்திருக்கிறார். இவர் ஆசீர்வாதம் பண்ணினாலேயே நமக்கு பரமேஸ்வரன் கிடைப்பார். தோழி, நம்ம பாக்கியம், இப்பேற்பட்ட மகான் வந்திருக்கிறாரே என்று சொல்லி அவருக்கு சுவாகத்தம், அர்க்யம், பாத்தியம், ஆசனம் கொடுத்து உட்காருங்க. அதிதிக்கில பூஜார்கா, ஆகிருதனான அதிதி வந்தாலே பூஜிக்கணும் அப்படின்னா கிம்புனஸ்துவாதிசோ மகானு. மகத்துவம் எப்படி தெரியறதுன்னா, நாம் பெண் குழந்தைகள் தானே வந்திருக்கிறவரும் பெரியவர். இந்த பார்வையிலேயே தெரியுமா, ஆர்ஜவத்தோட பார்க்கிறாராம், கெட்ட எண்ணத்தோட பார்க்கல, பார்வை சுத்தமா இருக்கு, சுத்தமான பார்வையோட பார்க்கிறார். அதனால அந்த பெண் குழந்தைகளுக்கு பயமா இல்லை. நமோ மாதிரி பார்க்கிறார் டி அப்படின்னு பயமா இல்லை. அவருடைய பார்வை கருணையோட கூட இருக்கு. குழந்தைகள் இப்படி பார்த்தார், அவளும் பக்தியோட கை குவிச்சுன்னு நிற்கிறார். தலையில ஜடாமுகுடம் போட்டு மர உரி உடுத்தி கொண்டு கிருசாங்கியா இருக்கக்கூடிய உமாவையும் பார்த்து, ஏமா தபசு பண்ற, நீங்கெல்லாம் யாரு, கன்னிகைகளாவே இங்க தபசு பண்றேளே, எங்கேயும் எங்களை போன்றவாள் தான் தபசு பண்ணுவா, நான் பார்த்திருக்கேன். சில வயசான பொம்மநாட்டி பிரதோஷ விரதம் மாதிரி சில தபசு பண்ணுவா. கன்னிகைகள் விளையாடின்னு இருப்பா, கோலாட்டம் கும்மி போட்டுண்டு பல்லாங்குழி ஆடிண்டு இப்படி தபசு பண்ணுவாள் அப்படிங்கிறது நான் பார்த்தது இல்லையே, நீங்கெல்லாம் தபசு பண்றீங்களே, என்ன காரணம்? பார்வதி தானே சொல்ல தன் தோழிய கடை கண்ணால பார்த்தா. அந்த தோழி சொல்றாள், ஹிமவானுடைய புத்திரி இவள், இதுதான் பார்வதி, உமா, கிரிஜா அப்படின்லாம் பெயர். ஓ, பெரிய ராஜகுமாரியா இருந்த நீ தபசு பண்றியே, தபசு பண்றாப்புல என்ன கஷ்டம் வந்தது? கஷ்டம் ஒண்ணும் இல்ல சுவாமி. என்ன ஏன் அவள் வந்து ஆசைப்படுறாள் ஒரு வரனை, அந்த வரனுக்கே வாக்கப்படணும்னு தபசு பண்றாள். ஆசைப்படுறாளா வரனுக்கா? என்ன கேளு, நான் சொல்றேன். ஏன்னா இந்த குட்டிய யார் கல்யாணம் பண்ணணுமோ அந்த பைய தபசு கிடக்கணும்.
அந்த பய கோடி ஜென்ம தபசு பண்ணினாலோழிய கௌரி கிடைப்படா. ஏன் அப்படின்னா எங்கேயுமே நான் பார்த்திருக்கிறேன், ரத்தனம் வேணும் சொன்னாக்க எனக்கு ரத்தனம் கிடைக்குமா, எனக்கு ஒரு வைரம் வேணுமே, எனக்கு ஒரு வைடூரியம் வேணுமே அப்படின்னு தேடி தேடி வயிறு வைடூரியம் வேணுங்கிறவாதான் அலையறா, கிடைக்குமான்னு பாக்குறா, ஏங்கறா, உபாயம் தேடுறா அப்படின்னு பாக்குறேனே தவிர யாராவது பொட்டிக்குள்ளேயாவது உள்ள அந்த வைடூரியம் யார் என்ன எடுத்துப்பாளோ, யார்கிட்ட நான் போய் சேருவேனோ, யார்கிட்டயாவது நான் போனா தேவலையே அப்படின்னு அந்த வைடூரியம் கவலையே படாதே. அதனாலே உமா, நீ வைடூரியம் இல்லையா, நீ மாணிக்கம் இல்லையா, நீ முத்து இல்லையா, உன்னை தேடிண்டா அந்த பய வரட்டுமே, இதுக்கு நீ தபசு பண்ணவாவது எனக்கு பிடிக்கவே இல்லை. சரி, அது யாரு அந்த வரன், அத சொல். சொல்றா சிவபெருமான். ஆ, சிவனா? சிவ சிவா சிவனேன்னு குழந்தை நாம் இளம் கன்று பயம் அறியாதுன்னு அப்பாவை கேட்டியா அம்மாவை கேட்டியா? நீ பாட்டு சிவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒத்தி கிளம்பினான்னு இன்னி வரையிலும் எனக்கு தெரியவே தெரியாது, இன்னி வரையிலும் எனக்கு தெரியவே தெரியாது. சிவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இது என்னது, என்ன இப்படி உனக்கு தோணிட்டு? அவரை பத்தி பூரா தெரியுமா உனக்கு? நான் சொல்றேன் கேளு. இருக்க உடை கிடையாது, சாப்பிடறதுக்கு அன்னம் கிடையாது, உடை தோல் நல்ல பட்டு வேஷ்டியா கட்டின்றுக்கார் அவர். மானுடைய தோல், புலியினுடைய, அது கூட புலித்தோல் மான் தோல் கூட கட்டிண்டா பரவாயில்லை. பெரிய யானைய உரிச்சு கஜ சர்மாம்பரதரான்னு யானை தோல் இன்னும் காஞ்சு காயாதமா அதை போத்தின்றுவார், அதை போத்தின்றுப்பார். அப்படியா? அவர் வந்து அவருக்கு சாரட்டு என்ன தெரியுமா? நல்ல ஏர் கண்டிஷன் கார் இல்ல, அவர் பேர்ல ஒரு பிளைட் ஓடல. அவர் எதுல வரார் தெரியுமா? விடை ஏறுவது ஒரு கிழக்கால மாட்டு மேலதான் ஏறிண்டு வருவார். அது சலாம்புலான்னு ஆடு. கைலாசத்துக்கு போகணுனாலேயே அது மாதிரி குதிரையில தான் போற வழக்கம். இப்போ கேதாரநாத் போகணும்னாலேயே கேதாரநாத் போகணும்னாலே இது மாதிரிதான் ஒரு கழுதை ஒண்ணு இருக்கும், குதிரையா கழுதையான்னு சந்தேகமா இருக்கும். அதுல ஏத்தி ஏத்தி விட்டு விடுவான், அதுல தான் நம்ம போயாகணும். ஏன்னா ரிஷபாகனத்தை நினைச்சுட்டே போக வேண்டி.
சிவனை பார்க்க போறோம், சிவன் படுற கஷ்டம் நமக்கும் கொடுத்துட்டார். ஏறுவது விடை. ஒரு காலமாட்டம் இல்லைன்னா அவர் போவார், ஒன்னாலெல்லாம் அதுல கூட உட்கார முடியுமா? இது என்னது? மேலும் அவர் போட்டுக்கிற நகை என்ன தெரியுமான்னா அணிகலம் அரவு என்பு. கல்யாணம் கார்த்தியமா நரம்புல எடுத்து எலும்பெல்லாம் தொடுத்து கழுத்துல போட்டு இருந்தார். ஆனா மாலை மாத்தினாள் பார்வதி, மாலை மாத்தினாள் பார்வதி, மாலை மாத்தினாள் அப்படின்னு நாயனக்காரன் வாசிப்பான், அம்மா எல்லாம் பாடுவா. அப்ப எலும்பு மாலை கொண்டு உனக்கு போடுவாருங்க, உனக்கு போட்டா நன்னா இருக்கும். பரிதாபம். நீ பதிலுக்கு எலும்பு மாலை வச்சுண்டா போடுவேன். இல்ல பாணி கிரகணன் கை பிடிச்சாரானா கையில வாட்சு கட்டின்னு இருக்க மாட்டார். பிறகுனார் ஒரு குட்டி பாம்பு கட்டின்னு இருப்பார். நீ கை பிடிக்கும் பொழுதே அந்த பாம்பு புஸ்ஸுங்கும், நீ கையை விடவும் முடியாது, பிடிச்சுக்கவும் முடியாது, அவஸ்தப்படுவ. நான் சொல்றத கேளு, நான் சொல்றத கேளு, இதெல்லாம் நீ நினைக்க. கேடில் வெண்தலை மாளிகை கேழலில் மறுப்பில் ஓடு கொள்கலம் ஊன்பலி. கழுத்துல மாலை என்ன போட்டுருப்பாருன்னு தெரியுமா? இருக்கிற கபாலங்கள் எல்லாம் கோத்து அதை ஒரு கயர்ல கட்டி எல்லாம் கலகலன்னு சப்தம் கேட்கும் கழுத்துல போட்டு. யாராரு மண்டையோ எல்லாத்தையும் கழுத்துல போட்டுருப்பார். அதுல ஒரு மண்டைய கையில வச்சுண்டு ஒரு நல்ல பாத்திரம் கிடையாது, கபாலத்தோட பிச்சை வாங்குவர். கொள்கலம் ஓடு. சாப்பிடுறது என்ன நாள் என்ன சாப்பிடுவார் தெரியுமா? அவருக்கு என்ன விருந்து தெரியுமா? என்ன சாப்பிடுறாரு தெரியுமா? பால் பாயசம் இல்ல, அவர் சாப்பிடுறது எய்ய நஞ்சு, ஆலாகல விஷம்தான் சாப்பிடுறவர். அவர் ஜென்மாவில ஒரு தடவை சாப்பிட்டுட்டு நெஞ்சிலேயே வச்சு விட்டார். அப்புறம் பசிக்கிறதே இல்லை அவருக்கு. அதனாலதான் உலகம் இருக்கு இன்னைக்கு. வெய்ய நெஞ்சு உப அவர் வாசம் பண்ற இடம் என்னன்னா யாரும் அந்த இடத்துக்கு போக மாட்டா, போயிட்டா திரும்பி வர மாட்டா. அப்புறம் இருக்கிறத பொறுக்கி அப்புறம் எங்கேயாவது பொறுக்கி. புற்றோர் காடுகதே நடம் புரியிடம். அவருக்கு என்னவோ அந்த இடம் ரொம்ப பிடிக்கிறது. ஒரு காலை தூக்கி நர்த்தனம் ஆடுறா, நர்த்தனம் ஆடுறார். அந்த இடத்துல பகலா குதிச்சன் கிடப்பார். கண்ணுதல் கடவுட்கே எல்லாருக்கும் ரெண்டு கண்ணுன்னா அவருக்கு நுதல்ல போய் கண்ணு, கண்ணு அழகா அப்படி இருக்க கூடாதோ? நெத்தியில போய் அவருக்கு கண்ணு அவ்வளவு அழகாவும் இருக்க மாட்டேன். ஆனா இப்படிலாம் சொல்றேன்னு நினைச்சுக்காத குழந்தை, உனக்கு ஏதோ சொன்னேன், இப்படிலாம் இருப்பாளா உத்தர்னு கேட்காத. அப்படிலாம் அப்படிலாம் இருக்கிறதுக்கு காரணம் கடவுள். கடவுள்னா இப்படிதான் தாறுமாறா இருப்பார். மனுஷியாள்னு சொன்னா சரியா இருப்பார். கடவுள் ஏன் அப்படி இருக்காருன்னா கடவுள்னாலதான் அப்படி இருக்கார். கடவுள் எப்படி வேணாலும் இருக்கலாம் இல்லையா? நாடறிஞ்ச பாப்பானுக்கு பூணல் ஏதுன்னு கேட்டான் பாரதியார். அதுபோல நாடறிஞ்சவர் அவர். இனிமே கடவுள்னு ஸ்தாபிக்க வேண்டியவாதான் தன்னை கடவுள் எல்லாரும் நம்பணுமே நம்பணுமேன்னு கவலைப்பட்டுன்னு ஏதாவது பண்ணிக்கணும். இனிமே எப்படி இருந்தாலும் நாம் கடவுள்னு சித்தமான பிறகு நாம் சுடுகாட்டுலதான் இருப்போமே. எங்க இருந்தாலும் நம்மளை ஈஸ்வரன் தான் அப்படின்னு சொல்லுவா. அப்படின்னு இருக்கிறாருங்கிறார். அவரை போய் நீ ஆசைப்படுறியேம்மா, எங்கேயாவது உண்டா இது மாதிரி ஆசைப்படணும்னா ஒரு வரன் பார்க்கணும், வரன் பார்க்கணும், வரன் பார்க்கணும்னா குமார சம்பவத்துல சொல்ற வரம் பார்க்கணும் அப்படின்னா அந்த வரன் எப்படி இருக்கணும் பார்க்க மாட்டாளா? பபுரு விரூபாட்சமலட்சிய ஜன்மதா திகம்பரத்வேன நிவேதிதம் வசு வரேஷு யத் பாலமிருகாட்சி மிருக்யதே ததஸ்தி கிம் யஸ்தமபி த்ரிலோச்சனே. அவருடைய அழகு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டேயானால் விரூபாட்சன், ரெண்டு கண்ணு மூணு கண்ணு, மூணு ஒவ்வொன்னும் ஒரு மாதிரி, ஒரே மாதிரி இந்த கண் பார்க்காது, ஒவ்வொன்னும் ஒரு மாதிரியா பார்க்கும். அப்ப அவ்வளவு அழகு அவருக்கு. கோத்திரம் என்ன, அவர் எங்க வந்த வம்சம் அவருக்கு கோத்திரம்னா அவர் பிறந்த நாளே தெரியல.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.